மாண்பமை தலைவரின் கண்ணின் மணிகளை பாருங்கள். பொங்குற்ற சிங்கங்கள் அணிவகுத்து நிற்கிற இந்த மாநாட்டில் மாநாட்டினுடைய தலைவர் மாண்பமை இளைஞரணி செயலாளர் என் அண்ணன் மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, மாண்பமை தமிழ்நாடு முதல்வர் கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்களே, மாண்பமை கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்களே, மாண்பமை முதன்மை செயலாளர் அவர்களே, துணை பொதுச் செயலாளர்களே, கழகத்தின் கண்ணின் மணிகளே, அனைவருக்கும் வணக்கம். 10 நிமிடங்களில் என் உரை முடியும் என்ற உத்தரவாதத்தை தருகிறேன். 21ஆம் நூற்றாண்டின் முதல் கால் நூற்றாண்டில் இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆண்டுகள் 100க்கு முன்பு 20ஆம் நூற்றாண்டின் முதல் கால் நூற்றாண்டில் உதித்ததுதான் இந்த திராவிட இயக்க உணர்வு. அந்த உணர்வுக்கு விதைகள் தூவியோர், பணிபுரிந்தோர், பாடுபட்டோர், அறிவும் ஆற்றலும் தந்தோர், வெள்ளி காசுகளை அள்ளி தந்தோர், தியாகம் புரிந்தோர் என்று நெடிய பட்டியல் இருக்கிறது. அந்த பட்டியலிலே இருப்பவர்களுடைய பெயர்களை சுட்டிக்காட்டி அவர்களுக்கு புகழ் வணக்கம் செலுத்துவதுதான் என் உரையினுடைய நோக்கம். திராவிட இயக்க மூத்த முன்னோடிகள் 80 ஆண்டு காலம் தமிழ் சமுதாயத்திற்காக எழுதிய, பேசிய, சிந்தித்த, களம் கண்ட, போராடிய, இதழ்களும் உதடுகளும் இணைந்து நடத்திய புரட்சிக்கு சொந்தக்காரர் ஐயா கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டை வழிநடத்துவதற்கு முன்பு பெயரிலே உறவை கொண்டு வந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டை வழிநடத்துவதற்கு முன்பு ஊன்றி வரும் தடி சற்று நடுங்கினாலும், வான்தமிழும் தாடி சற்று அசைந்தாலும், உள்ளத்தின் உரத்தினிலே எந்த அசைவும் அல்லாமல் 80 ஆண்டு காலம் திராவிட இயக்க சமுதாயத்தை தூக்கி பிடித்த அறிவாசான் தந்தை பெரியார் தமிழ்நாட்டை வழிநடத்துவதற்கு முன்பு திராவிட இயக்கத்தின் முன்னோடிகளை பட்டியலிடுவது என்னுடைய நோக்கம். இதோ இனமான பேராசிரியர் ஐயா சொல்லுகிறார், திராவிட சமுதாயம் எப்படி இருந்தது தெரியுமா? இனமான பேராசிரியர் சொல்லுகிறார், உலகோர் மதித்திடும் உயர்நிலை வாழ்வு அதுதான் திராவிட இன மக்கள். வேற்றோர் எவர் வரினும் வந்து தங்கி வாழ்வு பெறினும் அவரையும் எம்போல்வர் என்று நினைக்கக்கூடிய உயர்ந்த சிந்தனைகளுக்கு சொந்தக்காரர் இனமான பேராசிரியர் சொல்லுகிறார். இந்த சமுதாயத்தில் தான் திட்டமிட்டு நச்சு விதைகள் விதைக்கப்பட்டது.
திராவிட சமுதாயத்தினுடைய தன்னம்பிக்கை தகர்ந்து போனது. தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கியது. உள்ளம் அடிமைப்பட்டது. இன உணர்வு பெறுகின்ற வழி இருக்கிறது, அந்த வழி முற்றிலும் அடக்கப்பட்டது. அந்த சூழ்நிலையில் தான் 20ஆம் நூற்றாண்டில் முதல் கால் நூற்றாண்டில் இதோ நடேசனார் என் பட்டியலில் முதலிடம் 1912ஆம் ஆண்டு சென்னை திராவிட சங்கத்தை தோற்றுவித்தவர். திராவிடர் இல்லத்தை தோற்றுவித்து நம் வீட்டு பிள்ளைகள், ஏழை எளிய மாணவர்கள் சென்னையிலே தங்கி படிப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்கியவர். அவர் வாழ்ந்த காலத்தில் தான் முற்றிலும் நம் கொள்கைக்கு விரோதமான அன்னி பெசன்ட் அம்மையார், அந்த அன்னி பெசன்ட் அம்மையார் இந்திய மயமாக்குதல் என்ற பெயரில் இந்தி மயமாக்குதல், பிராமண மயமாக்குதல் என்ற சூழலை உருவாக்கிய பொழுது அதோ நடேசனார் பிராமணர் அல்லாதவருடைய ஒற்றுமையை உருவாக்கிய பெருமை டாக்டர் சின்னக்காவனம் நடேசனாரை சாரும். குடியரசு எழுதியது நடேசனார் நலிந்தார் என்று சொல்லுகிற பொழுது ஆயிரம் ஆயிரம் நடேசனார்கள் உருவாகட்டும் என்று எழுதியது. வணக்கத்திற்குரிய மாண்பமை உதயநிதி அவர்களே, இதோ லட்சோப லட்சம் சின்ன நடேசனார்களை, இளைய நடேசனார்களை உருவாக்கியிருக்கிற பெருமை மாண்பமை உதயநிதி அவர்களை சாரும். பிட்டி தியாகராயர் பட்டியலில் இரண்டாவது தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை தொடங்கியவர். பேரறிஞர் அண்ணா சொல்லுகிறார், வாடிய பயிருக்கு கிடைத்த மழை துளி, அழுத்த உடல் மீது வீசும் இனிய தென்றல், கொடுமையான காசத்தை கருவறுக்கிற மருந்து, தேய்ந்து கிடக்கிற திராவிடத்தை தூக்கி நிறுத்தியவர் என்று அண்ணாவால் பாராட்டப்படுகிற Pitti Thyagarayar. The manifesto of non Brahmin movement. இதோ உட்கார்ந்திருக்கிற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், நாங்கள் மாணவராக இருக்கிற பொழுது சொல்லுவார்களே, the Magna Carta of Dravidian movement, பிராமணர் அல்லாதாருக்கான கொள்கை பிரகடனத்தை வெளியிட்டவர் பிட்டி தியாகராயர். டாக்டர் மாதவநாயர், தாரவாட் மாதவநாயர், கண்ணின் மணிகளே, அறிவுஜீவியாக இருந்தவர். திராவிட சமுதாயம் ஏன் வீழ்ந்தது, என்ன காரணம், முன்னேறுவதற்கான என்ன வழி, உரையாற்றிய தம்பிமார்கள் சொன்னார்களே, ஜஸ்டிஸ் இதழினுடைய ஆசிரியர். அது மட்டுமல்ல, இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தத்தை பற்றி இங்கிலாந்து நாடாளுமன்றத்திலே பேசி டைம்ஸ் பாராட்டியது, கார்டியன் இதழ் பாராட்டியது. அந்த பெருமைக்குரிய மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தத்தை பற்றி பேசினார்.
நீதி கட்சியினுடைய லட்சியங்களுக்கெல்லாம் நாடாளுமன்றத்திலே ஒரு குழு அமைப்பதற்கு அடித்தளமாக விளங்கியவர் தான் டாக்டர் தாரவாட் மாதவ நாயர். நான்காவது பனகல் அரசர். அவரை போற்றாமல் இருக்க முடியாது. பானகல் என்ற கிராமத்தில் இருந்தாலும் சுப்பராயலு ரெட்டியார் அவர்களிடமிருந்து ஆட்சியை தொடர்ந்து வழிநடத்திய பனகல் அரசர் அவர்கள். என் கண்ணின் மணிகளே, இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை வரலாற்று ரீதியாக ஆதி திராவிடர்கள் என்று அழைக்கிறோமே, 100 ஆண்டுகளுக்கு முன்பு அப்படி அழைக்க முடியாது. மன்னிக்க வேண்டும் அந்த வார்த்தைகளை சொல்லுவதற்கு. பஞ்சமர்கள் என்றும் பறையர்கள் என்றும் என்று சொல்லப்பட்டதை பனகல் அரசர் 1925ஆம் ஆண்டு சட்டம் போட்டு தூக்கி எறிந்த பெருமை மூத்த முன்னோடி பனகல் அரசரை சாரும். அது மட்டுமா, டாக்டராக வேண்டும், டாக்டராக வேண்டும் என்றால் சமஸ்கிருதம் படிக்க வேண்டும், அப்படி சமஸ்கிருதம் படித்தால் தான் டாக்டர் ஆகலாம் என்ற சட்டத்தை தூக்கி போட்டு உடைத்தவர் பனகலரசர் அவர்கள். பட்டியலில் நான்காவதாக ஐந்தாவதாக பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியனார், பாண்டி மண்டலத்தினுடைய தளபதி, மூத்த முன்னோடி. நிறைய செய்திகள் இருக்கிறது. வணக்கத்திற்குரிய மாண்புமிகு உதயநிதி அவர்களே, 30 ஆண்டுகளுக்கு முன்பு கோவை மாநாட்டிலே பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியனாரின் படம் திறக்கிற வாய்ப்பினை மாண்புமிகு தலைவர் அண்ணன் இன்றைய முதல்வர் அன்றைய இளைஞரணி செயலாளர் அண்ணன் பொன்முடிக்கு தொலைபேசி மூலமாக சொல்லி, இந்த வாய்ப்பை உன் சகோதரனுக்கு நண்பனுக்கு தருகிறேன் என்று சொன்னார்களே, அந்த பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியனார் யார் அவர்? 1929 பிப்ரவரி மாதம் 17, 18 மறக்க முடியுமா அந்த தேதிகளை? செங்கல்பட்டிலே நடந்த சுயமரியாதை மாநாடு, அந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்குவதற்கு அழைப்பது யார் தெரியுமா? வெண்டாடி வேந்தர் அறிவாசான் தந்தை பெரியார் முன்மொழிகிறார். யாரை முன்மொழிகிறார்? பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியனாரை சுயமரியாதை மாநாட்டுக்கு தலைமை ஏற்க. ஒரே ஒரு வரி சொல்லுகிறேன், அவர் ஆங்கிலத்திலே ஆற்றிய அருமையான உரை இருக்கிறது. The Battle of Waterloo was won on the playing fields of Eton College. எண்ணி பாருங்கள், 80 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த சுயமரியாதை மாநாட்டில் வாட்டர்லூ புரட்சி பற்றி, ஈட்டன் காலேஜிலே தோன்றிய புரட்சியை பற்றி பேசிய பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியனார் ஒன்றை சொன்னால் ஆச்சரியப்படுவீர்கள். பல்வேறு மாவட்டங்களில் பேருந்துகளில் ஏறுகிற பொழுது அந்த பயணச்சீட்டிலே தாழ்த்தப்பட்டவர்களுக்கு அனுமதி கிடையாது என்று பேருந்துகளிலே பயணம் செய்ய முடியாத சூழ்நிலை இருந்தது. அவர்களை சட்டப்படி சட்டத்தின் முன்னாலே நிறுத்தி உரிமத்தை ரத்து செய்து அவர்களுக்கு தண்டனையை பெற்று தந்த பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியனார்.
டாக்டர் ஆற்காடு ராமசாமி முதலியார், ஒரே ஒரு செய்தி அவரை பற்றி. பெரிய அறிஞர், வட்டமேஜை மாநாட்டிலே உரையாற்றியவர். அவர் என்ன செய்தார்கள் தெரியுமா? சர்தார் வல்லபாய் படேல் ரகசியமாக ஒரு கடிதம் எழுதி அனுப்புகிறார். யாருக்கு? ஆற்காடு ராமசாமி முதலியாருக்கு கடிதம் எழுதி அனுப்பி, நீங்கள் கவர்னர் ஆகிறீர்களா, அதற்கு ஒப்புக்கொள்ளுகிறீர்களா என்று கேட்டு அன்றைக்கு வல்லபாய் படேல் கடிதம் எழுதுகிறார். கண்ணின் மணிகளே, 100 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த கவர்னர் பதவியால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்று ராமசாமி முதலியார் அவர்கள் அதை தூக்கி எறிந்த பெருமை திராவிட இயக்கத்தின் முன்னோடியை சாரும். ஏழாவது பட்டியலிலே ஏழாவது இடம் சரியேட்டி பன்னீர்செல்வம். இன்றைக்கு திருவையாறு கல்லூரி இருக்கிறதே, அந்த கல்லூரியிலே சமஸ்கிருதத்தில் தான் சொல்லித்தர வேண்டும் என்று சொன்னார்கள். கேட்டால் அதோ சரபோஜி மன்னன் பட்டயம் எழுதி தந்திருக்கிறான், சமஸ்கிருதத்திலே சொல்லி இருக்கிறார் என்றார்கள். சரியேட்டி பன்னீர்செல்வம் அந்த பட்டயத்தை எடுத்துக்கொண்டு போய் திருப்பாதிரி புலியூரில் இருக்கக்கூடிய ஞானியாரிடத்திலே காட்டி இதில் என்ன எழுதியிருக்கிறது என்று கேட்க அவர்கள் சொன்னார், இதில் கல்வி நலனுக்கென்றுதான் எழுதியிருக்கிறது, சமஸ்கிருதம் என்ற வார்த்தை இல்லை என்று சொல்ல, அதற்கு பிறகுதான் திருவையாறு கல்லூரியிலே அங்கே தமிழ் கற்பிக்க தொடங்கினார்கள். 3 தமிழ் நிலைகளை பற்றி 2 நிமிடத்திலே பேசி உரையை முடிக்கிறேன். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி, டாக்டர் தர்மாம்பாள். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் சமஸ்கிருதம் படித்தார். சமஸ்கிருத மந்திரங்களை எல்லாம் திருமணங்களிலே போய் எடுத்து சொன்னார். இந்த திராவிட சமுதாயம் எப்படி இழிவுபடுத்தப்படுகிறது என்று இன்றைக்கு என் தங்கை அருள்மொழி திருமணங்களிலே பேச அழைத்தால் சமஸ்கிருத மந்திரத்தை சொல்லி அதன் அர்த்தத்தை சொல்லுவார்களே, அப்படி 80 ஆண்டுகளுக்கு முன்பு சமஸ்கிருதத்தை படித்து சுயமரியாதை திருமணங்களிலே பேசியார். மதிபெற்ற மைனர் என்ற நூலை எழுதி அந்த நூலின் மூலமாக தேவதாசி ஒழிப்பு சட்டத்திற்கு அடித்தளமாக விளங்கியவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி, இந்தியாவின் முதல் பெண் டாக்டர், முதல் சட்டமன்ற உறுப்பினர். இறுதியாக மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் தொடங்கி டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார், டாக்டர் தர்மாம்பாள். வேலை கேட்டு வரக்கூடிய பெண்கள் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பினை உருவாக்கி தந்து அவர்களுக்கு சாதி மறுப்பு திருமணத்தை நடத்தி வைத்த பெருமைக்குரிய அம்மையார். இந்த 3 தமிழெண்ணைகளோடு சேர்த்து இந்த 10 பேரையும் பட்டியலிட்டிருக்கிறேன். ஆசை இருக்கிறது நிறைய பேச வேண்டும் என்று. இருந்தாலும் மாண்புமிகு உதயநிதி அவர்களே, இன்னும் கால் நூற்றாண்டுக்கு மேலாக நான் மாநாடுகளிலே பேசுகிற வாய்ப்பை தாங்கள் தருவீர்கள். 70 வயதுதான் எனக்கு ஆகிறது. இன்னும் 25 ஆண்டு காலம் நான் பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன். நீங்களும் மாநாடுகள் நிறைய நடத்துவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு நிறைய இருக்கிறது. ஒன்றை சொல்லி விடைபெறுகிறேன். ஆட்சி கட்டிலே வெற்றி பெற்றிருக்கிறீர்கள்.
பதவியேற்ற ஓராண்டு காலத்திலே ஸ்போர்ட்ஸ் ஹப் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு விளையாட்டுத்துறையினுடைய மையமாக உருவாக்கியிருக்கிறீர்கள். கட்சி 5 ஆண்டு காலத்திலே இளைஞரணி பொறுப்பேற்று 300க்கு மேற்பட்ட இடங்களில் 5 லட்சம் இளைஞர்களை உருவாக்கி லட்சோப லட்சம் இளைஞர்களை அணிவகுக்கக்கூடிய அந்த கட்சி பொறுப்பிலும் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் எங்களுக்கு என்ன பெருமை தெரியுமா மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, இந்த இரண்டையும் காட்டில் இரட்டிப்பு மகிழ்ச்சி. சனாதனம் என்ற சொல்லை தூக்கி எறிவதற்காக அந்த மாநாட்டிலே நீங்கள் ஆற்றிய உரைக்கு பிறகு உங்களிடத்திலே ஒருவன் கேள்வி கேட்கிறான், தயவு செய்து இந்த வார்த்தையை திரும்ப பெறுவீர்களா என்று. என்ன சொன்னீர்கள்? யாரை பார்த்து கேட்கிறாய்? நான் கலைஞரின் பேரப்பிள்ளை, தலைவரின் வீரப்பிள்ளை, என்னை பார்த்தா இதை கேட்கிறாய் என்று சொன்னீர்களே. அந்த லட்சியத்தில் உறுதிக்காக உங்களை தலைவணங்கி வாழ்த்தி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையானதொரு உரை. இயக்கத்தினுடைய முன்னோடிகளை நினைவுபடுத்திய அன்பிற்கினிய தோழருக்கு நன்றி. அடுத்ததாக மொழிப்போர் ஹிந்தி திணிப்பு குறித்து உரையாற்றுவதற்காக கழகத்தினுடைய மூத்த முன்னோடி ஐயா கம்பம் செல்வேந்திரன் அவர்கள் உங்களுடைய பலத்த கரோலின் வாயிலாக ஐயா அவர்களை அழைக்கிறோம். முன்னதாக அவருக்கு நினைவு பரிசு வழங்கி மகிழ்கிறார் நம்முடைய இளைஞரணியின் மாநில செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். மொழிப்போர் மற்றும் ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பின் வரலாற்றை 10 நிமிடங்களில் அழகாக சொல்ல வருகிறார் திரு கம்பம் செல்வேந்திரன்.
கிழக்கிலே ஒரு வெளிச்சம் தோன்றுதே, உதயமானது வாழ்க்கை. இளைய படையே எழுந்து வருகவே, கழகம் காப்போம் வா.
இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டினுடைய தலைவர், தாத்தாவின் பெயர் சொல்லும் பெயரன், தந்தையின் வழிநடக்கும் தனையன், திராவிட இயக்கத்திற்கு கிடைத்திருக்கிற இளம் தலைவன், எங்கள் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, கழகத்தின் பொதுச் செயலாளர் எங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் துரைமுருகன் அவர்களே, கழகத்தின் பொருளாளர் எங்கள் அன்பிற்குரிய அண்ணன் TR Balu அவர்களே, தலைமை கழகத்தின் செயலாளர்களே, துணை பொதுச் செயலாளர்களே, மாவட்ட கழக செயலாளர்களே, இளைஞரணியின் கண்மணிகளே, நண்பர்களே, வைகையில் புதுவெள்ளம் வருவதைப் போல மாநாட்டிற்கு இளைஞர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே கூடியிருக்கிற இந்த மாநாட்டில் உள்ள இளைஞர்களை காணும்போது இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று அண்ணா சொன்னார். அந்த வரிகளினுடைய காட்சி வடிவமாக இன்றைக்கு இந்த மாநாடு நடக்கிறது.
இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்பது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஐம்பெரும் முழக்கங்களில் ஒன்று. அதுவே எனக்கு தலைப்பாக தரப்பட்டிருக்கிறது. நான் எண்ணி பார்க்கிறேன், தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடந்த போர் 18 ஆண்டுகள் நடந்தது. ராமனுக்கும் ராவணனுக்கும் நடந்த போர், அதாவது ஆரிய மன்னன் ராமனுக்கும் திராவிட மன்னன் ராவணனுக்கும் நடந்த போர் 18 மாதம் நடந்தது. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையிலே நடந்த போர் 18 நாள் நடந்தது. ஆனால் தமிழர்களை இழிவுபடுத்தினார் என்பதற்காக சேரமன்னன் சேரன் செங்குட்டுவன் வடவர்கள் மீது எடுத்துச் சென்ற படையெடுத்து பகைமுடித்து நடந்த போர் 18 நாளிகைதான் நடந்தது. ஆனால் தமிழன் இந்திக்கு எதிராக தொடுத்த போர் 86 ஆண்டுகளாகிறது. 86 ஆண்டுகள் ஆனாலும் போர் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்தியை எதிர்த்து தந்தை பெரியார் வாள் சுழற்றினார், அது ஒரு காலம். இந்தியை எதிர்த்து அண்ணா வாள் சுழற்றினார். தலைவர் கலைஞர் போராடினார், தளபதி போராடினார். அந்த போராட்டத்தின் தொடர்ச்சி இன்றைக்கு நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கரத்தில் இந்த இளைஞரணியின் சார்பில் தந்திருக்கிறோம். ஆக இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது ஒரே ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் தேர்தல் வருகிற காரணத்தால் நான் நினைவுபடுத்துகிறேன், ஒரு ஓட்டு என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. இந்திய அரசியல் சாசன சபையில் இந்தியாவின் ஆட்சி மொழியாக இந்தி வர வேண்டும் வேண்டாம் என்பதற்கு வாக்கெடுப்பு நடந்தது. அந்த வாக்கெடுப்பில் இந்திக்கு ஆதரவாக 73 ஓட்டுகள் கிடைத்தன, இந்திக்கு எதிராக 73 ஓட்டுகள் கிடைத்தன. சமமான வாக்குகள் பெற்றார்கள். ஆனால் விதியின்படி அரசியல் நிர்ணய சபையின் தலைவராக இருந்த ராஜேந்திர பிரசாத் இந்திக்கு ஆதரவாக தன்னுடைய ஒரு ஓட்டை போட்டார். அந்த ஒரு ஓட்டை போட்ட காரணத்தினால்தான் இந்தி இன்றைக்கு ஆட்சி மொழி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய விளைவுதான் தோழர்களே, போர் தொடர்கிறது. 1938 ராஜாஜி முதலமைச்சராக இருக்கிற பொழுது இந்தியை திணித்தார். 125 பள்ளிகளில் இந்தியை கட்டாய பாடமாக்கினார். தமிழர்கள் கொதித்தார்கள், கொந்தளித்தார்கள். கரந்தை தமிழ்ச்சங்கம் கண்டன தீர்மானம் நிறைவேற்றியது. திருவையாறு தமிழ்ச்சங்கம் முதன் முதலாக இந்தியை எதிர்த்து ஊர்வலம் நடத்தி கண்டன பொதுக்கூட்டம் நடத்தியது. அண்ணா பெரியார் கைது செய்யப்பட்டார், பெல்லாரி சிறையிலே அடைக்கப்பட்டார். அண்ணா கைது செய்யப்பட்டார். 4 ஆண்டு காலம் சிறை தண்டனை, 4 மாத காலம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டார்.
அண்ணாவினுடைய பொது வாழ்க்கையில் முதல் முறையாக அவர் சிறைக்கு செல்லுவது அதுதான் முதல் தடவை. இந்தியை எதிர்த்து 1938 சிறைக்கு செல்லுவதற்காக நீதிமன்றத்தை விட்டு வெளியே வருகிறார். பத்திரிகையாளர்கள் அண்ணாவை கேட்கிறார்கள், உங்கள் அரசியல் வாழ்க்கையில் முதல் முறையாக நீங்கள் சிறைச்சாலைக்கு செல்லுகிறீர்கள், உங்கள் மனநிலை எப்படி இருக்கிறது? அண்ணாவை பார்த்து கேட்டார்கள். அண்ணா சொன்னார், புதிதாக மணமுடித்த ஒரு ஆரணங்கு மருத்துவரிடம் தன் கையை காட்டிய பிறகு மருத்துவர் 4 மாதம் என்று சொன்னால் அந்த ஆரணங்கு எவ்வளவு மகிழ்ச்சி அடைவாளோ அவ்வளவு மகிழ்ச்சியை நான் அடைகிறேன் என்று அண்ணா சொன்னார். அப்படி நடந்தது 38 நடந்த அந்த போராட்டம். அந்த நேரத்தில் நம்முடைய தலைவர் கலைஞர் 14 வயது மாணவர், திருவாரூர் பள்ளியின் மாணவர், தமிழ் கொடி பிடித்து மாணவர்களை திரட்டி வாருங்கள் எல்லாரும் போருக்கு சென்றிடுவோம், வந்திருக்கும் இந்தி பேயை விரட்டி திரும்பிடுவோம் என்று அணிவகுத்து வந்தார் தம்முடைய தலைவர் கலைஞர் 14 வயதில். ஓடி வந்த இந்தி பெண்ணே, நீ தேடி வந்த கோழை அல்ல இதுகல்லடி பெண்ணே என்று கேட்டு முழக்கமிட்டார் அந்த பிஞ்சு பருவத்தில். 38 முதன்முறையாக அரசியலில் அடியெடுத்து வைத்தது மொழித்தளத்தில் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். 38 1164 பேர் சிறைக்கு போனார்கள். இதில் 73 பேர் பெண்கள், 32 பேர் குழந்தைகள். இந்தியை எதிர்த்து 32 குழந்தைகள் சிறைக்கு சென்றார்கள் என்பது உலகத்தின் மிகப்பெரிய வரலாறு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதற்கு பிறகு 1948 ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் விஷத்தை தேனை தடவி தருவதைப் போல விருப்பப்பூர்வமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அதை விருப்ப பாடமாக கொண்டு வந்தார்கள். அப்பொழுதும் பெரியார் எதிர்த்தார். எனக்கு வயது 70 ஆகிறது, அவன் அடுத்து எடுத்து வைக்கிற அடி சுடுகாடுதான், இந்த இந்தியை ஒரு கை பார்த்து விட்டு போகிறேன் என்றுதான் அவரும் சொன்னார். ஆக இந்தி என்பது முடியாத ஒரு பிரச்சனையாக இந்த நாட்டில் இருக்கிறது. மத்தியில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்தியை திணிப்பதில் அவர்கள் சுணக்கம் காட்டுவதில்லை. நம் தோழமை கட்சியே ஆட்சிக்கு வந்தாலும் அவர்கள் இந்தியை திணிப்பதும் நாம் இந்தியை எதிர்ப்பதும் வழக்கமான ஒன்றாக இருக்கிறது. ஆக இதற்கு ஒரு முடிவை கட்ட வேண்டும். இந்த முடிவு நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் காலத்தில், உதயநிதி அவர்கள் காலத்தில் நடக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் முகங்களை காண்பதற்காக.